வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Thirai talkies. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. இசையின் ஆழத்தையும் ஆன்மாவின் மொழியையும் உலகறியச் செய்தவர் நம் இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான். உலகம் முழுவதும் இசை ரசிகர்களால் கொண்டாடப்படும் இந்த மேதை சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் மதம், ஆன்மீகம் மற்றும் மனிதநேயம் குறித்து பல ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இந்திய இசையை உலக மேடைக்கு கொண்டு சென்ற பெருமைக்குரிய ரஹ்மான் எப்போதும் தனக்கென ஒரு அமைதியான ஆன்மீகமான அணுகுமுறையை பின்பற்றக்கூடியவர். 1990களில் ரோஜா திரைப்படம் மூலம் அறிமுகமான ஏ.ஆர். ரஹ்மான் தமிழ், ஹிந்தி, ஆங்கிலம், தெலுங்கு என பல மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களுக்கு இசையமைத்து உலகெங்கும் கோடிக்கணக்கான ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்திருக்கிறார். குறிப்பாக ஸ்லம்டாக் மில்லியனர் படத்துக்காக ஆஸ்கார் விருது பெற்ற முதல் இந்திய இசையமைப்பாளர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். அது மட்டுமில்லாது KM music conservatory எனும் சர்வதேச தரமான இசைக்கல்லூரியை நிறுவி இளம் திறமையாளர்களை உலக மேடைக்கு கொண்டு செல்லும் உன்னத பணியையும் செய்து வருகிறார். அண்மையில் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு அவர் அளித்த பேட்டியில் மதம், ஆன்மீகம் மற்றும் மனிதநேயம் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில் நிஜமாகவே முக்கியமான ஒன்று. ரஹ்மான் என்ன சொல்றாருன்னா, நான் எல்லா மதங்களின் ரசிகன். இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாம் என அனைத்து மதங்களையும் நான் படித்து அறிந்தவன். எந்த மதத்தின் பெயரிலும் வன்முறைக்கு இடமில்லை. மனிதரை காயப்படுத்துவது மிகப்பெரிய பாவம் என்று அழுத்தமாக சொன்னார். தொடர்ந்து தன் இசை குறித்த பார்வையையும் அவர் வெளிப்படுத்தினார். நான் இசையை உருவாக்கும்போது அது மக்களை இணைக்க வேண்டும், அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும் என்பதே என் நோக்கம். ஒரு கச்சேரி மேடையில் நான் நிற்கும்போது அது எனக்கு ஒரு புனித தளம் போலதான் உணர்வேன். அங்கு நான் இசையால் மக்களுடன் இணைகிறேன் என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். மேலும் அவர் அளித்த அறிவுரையும் மிக முக்கியமானது. மக்கள் எந்த மதத்தை பின்பற்றினாலும் விவேகத்துடன் சுத்தமான நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். மனதுக்கும் ஆன்மாவுக்கும் செழிப்பு கிடைத்தால் மட்டுமே வாழ்வின் இலக்குகளை எளிதாக அடைய முடியும் என வலியுறுத்தினார்.
அகந்தையை அழிக்கும் சூஃபி தத்துவம் பற்றியும் அவர் மனம் திறந்து பேசினார். சூஃபி தத்துவம் என்பது அகந்தையை அழிக்கும் ஒரு பயணம். அது நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யும் ஒரு கண்ணாடி. இறப்பதற்கு முன்னே பழைய நான் என்பதை கரைத்துவிடும் தத்துவம் அது என்று ஏ.ஆர். ரஹ்மான் தன் ஆன்மீக பயணத்தின் ஆழத்தை அந்த பேட்டியில் விவரித்தார். ஏ.ஆர். ரஹ்மானின் இந்த ஆழமான கருத்துகள் பற்றி உங்களுடைய எண்ணங்கள் என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம திரை டாக்கீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சூடான அப்டேட்டில் உங்களை சந்திப்போம். நன்றி.